Biriyani அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். இவ்வளோ காலமாக எல்லாருமே எனக்கிட்ட கேட்குறது, ஓட்டமாவடி ஏரியாக்குள்ள பிரியாணி கடை ஒன்று இல்லையா ப்ரோ அப்படின்னு சொல்லி. அதுக்காக வேண்டி தான் ஒரு சொல்யூஷன் ஒன்று வந்திருக்கு. Kilo biriyani அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஃப்ரெஞ்சைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டமாவடி, அதாவது மாவடிச்சேனையில் மாவடிச்சேனை welcome food சிட்டிக்கு முன்னுக்கே தான் இந்த லொக்கேஷன் வந்திருக்குது. மே 1ஆம் தேதி இவங்க ஓப்பன் பண்ண போகிறாங்க. மே 1 வந்து அவங்க அவங்களோட பிரான்ச்சை வந்து காலையில் 11 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பனிங் டே ஆஃபராக வந்து 990 ருபீஸுக்கு உங்களுக்கு பிரியாணி தராங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ, அந்த மாதிரி ஆஃபரும் வந்து உங்களுக்கு தந்திருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இந்த பிரியாணி தேவை அப்படின்னு சொன்னால் திரையில தெரிற கண்டாக்ட் நம்பருக்கு சட்டுன்னு கண்டாக்ட் பண்ணி எப்படி இதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற டீட்டெயில்ஸ் அவங்களோட பேசிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைய தினம் வந்து நேரில் போய் எடுக்கிறவங்களுக்கு சம்டைம் கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் அதனால் இப்போவே இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மே 1ஆம் தேதிக்கு முதல் சட்டுன்னு திரையில் தர கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணி Kilo biriyani நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. இன்னுமே நானும் சாப்பிட்டு பார்க்கல, எனக்குமே ஆர்வமாக தான் இருக்குது. மே 1 நானும் ட்ரை பண்ணி அதில் டேஸ்ட்டை சொல்கிறேன். ஸோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு முன்கூட்டி அறிவித்தல தான் இந்த Kilo biriyani அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ மாவடிச்சேனை, அதாவது ஓட்டமாவடி அண்மித்த லொக்கேஷனில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிற தகவலை உங்களுக்கு நான் தந்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் தெளிவாக லொக்கேஷனை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மாவடிச்சேனை சம்பத் பேங்க் இருக்குது தானே, அதுக்கு அதே மாதிரி மாவடிச்சேனை welcome food city அதுக்கு முன்னுக்கு. அடுத்து இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. பிரியாணி லவ்வர்ஸை டேக் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறது முதல்ல நீங்கள் பிரியாணி தேவை அப்படின்னு சொன்னால் திரையில தர கான்டாக்ட் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.